அப்போ கொஞ்சம் விரைய செலவுகள் ஆகிறது நான் தப்புன்னு சொல்ல, வீண் செலவுகளாக அது இருக்குமே ஆனால் அந்த செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது பாயிண்ட். சரிங்களா? அப்போ வீண் விரய செலவுகளை குறைத்தல் வேண்டும். அதுவும் ஆறு பனிரெண்டு சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக அதிகரிக்கும், அதை குறைக்கணும். இரண்டாவது, இந்த காலகட்டம் சகோதர உறவுகளோடு சின்ன சின்ன உரசல், ஐ மீன் பங்காளி சண்டை அப்பப்போ ஏற்படுறது மாதிரியான ஒரு மாதம். அப்போ வீண் கருத்து வேறுபாடுகளை உடன்பிறப்புகளோடு எடுக்க வேண்டாம். தகப்பனார் வழியிலிருந்து சில சப்போர்ட்ஸ் கிடைக்கும், அல்லது உங்களுடைய தொழிலுக்கு தகப்பனார் உறுதுணையாக இருப்பார். உதாரணத்துக்கு தொழில் இன்னொரு ஒரு பத்து லட்சம் போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் அதை மேம்படுத்தலாம். எங்கே போய் கேட்குறதுன்னு தெரியாது, திடீர்னு அப்பா கொடுப்பார், அப்பா ஹெல்ப் பண்ணுவார். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். நல்லா உணர்ந்துக்கிடுங்க. ஹெல்த் ரிலேட்டடாக ஏதாவது தொந்தரவுகளில் இருக்கீங்க, உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் ஆரோக்கியம் மேம்படுகிற காலகட்டம் இக்காலகட்டம். துலாம் ராசி அன்பர்களே, துலாத்தை பொறுத்த மட்டும் உண்மையிலேயே இந்த மாதம் நல்லா இருக்குங்க. ஏன்னா கோச்சாரத்தில் ஆல்ரெடி ஓவரால் வெல்னஸ்ஸே உங்களுக்கு தான் நல்லா இருக்கு. இந்த மாதமும் ரொம்ப சூப்பராக இருக்குது. சரிங்களா? சரி, ரைட், ஒன்று நான் போயிடுவோம். முதல் அமைப்பாக இந்த காலகட்டம் வேலை கிடைக்கும். உண்மையிலேயே நல்ல வேலை கிடைக்கிற காலகட்டம். என்னங்க நீங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஒன்றும் கிடைச்ச பாடு இல்லை. தசாபுக்தி நடக்கணுங்க. நீங்கள் இந்த பலனை மட்டும் எடுத்துக்கிட்டு தசாபுக்தி விட்டு போயிட்டீங்கன்னா பிரயோஜனம் இல்லை. ஜாதகப்படியாக ஆறாம் இடம் அல்லது பத்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசையும் நடக்குது அப்படின்னு சொன்னால் உறுதியாக இந்த மாதம் வேலை கிடைக்கும். உங்களுடைய தகுதிக்கு ஏற்றாற் போல நல் வேலை கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். அப்போ தாராளமாக முயற்சிக்கலாம். உங்களுடைய உழைப்பை வேலையை நோக்கி எஃபர்ட் போடுங்க, உறுதியாக உண்டு. ரெண்டாவது, இந்த காலகட்டம் ஆல்ரெடி இருக்கிற உத்தியோகத்தில் ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சியை தரும். ஏன்னா ஒன்பது பத்து காம்பினேஷன் இந்த மாதம் உண்டு. ஸோ சம்பள உயர்வு கிடைக்கலாம் அல்லது ப்ரமோஷன் கிடைக்கலாம். அந்த மாதிரியான அமைப்புகளில் உத்தியோக உயர்வு பெறுகிற காலகட்டம் இக்காலகட்டம். உத்தியோகத்தில் பாராட்டப்படுவீர்கள், உத்தியோகத்தில் உங்களுக்கு சில அப்ரிசியேஷன் கிடைக்கும். அந்த மாதிரியான அமைப்புகளில் உங்கள் உத்தியோகம் சார்ந்து ஒரு அடுத்த கட்ட நல் வளர்ச்சி பெறுவது மாதிரியான சிறப்பு மிகுந்த காலம் இந்த காலம். ஜாதக ரீதியாக ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகிற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக உத்தியோகம் சார்ந்து ஒரு நல்ல வளர்ச்சி கிட்டும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த டிரான்ஸ்ஃபர்ஸ்லாம் யாராவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் ஏதேனும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடமாற்றங்கள் நன்முறையில் கிடைக்கும் காலம் இக்காலம். உண்மையிலேயே நல்ல முறையில் கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டம் இடமாற்றங்களுக்கு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. ஒன்பதாம் இடமோ அல்லது மூன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக உத்தியோக மாற்றங்கள் கிட்டும்.
அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த லாங் டிஸ்டன்ஸ் டிராவல், வெளியூர் போகிறது, அஃபிஷியலாக சிலர் வெளிநாடு போயிட்டு வருவாங்க உத்தியோக நிமித்தமாக, அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் short time but long distance travel ஏற்படுகிற குறுகிய காலத்திற்கான தொலைதூர பயணங்களை மேற்கொள்ளுகிற ஒரு காலகட்டம். அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டம். உங்கள் ஜாதகப்படியும் பன்னிரெண்டாம் இடமோ ஒன்பதாம் இடமோ அல்லது மூன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுமானால் உறுதியாக இந்த பயணங்கள் கிடைக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆன்மீக சுற்றுலா அப்படிலாம் போயிட்டு வருவாங்க. இந்த காசி டூர் ஒரு பத்து நாள் போயிட்டு வர்றது, இல்லை நவகிரக தலங்கள் போயிட்டு வர்றது, இப்போ ஐயப்ப சாமி மாலைக்கு கோவிலுக்கு கூட போவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் அந்த மாதிரியான ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் போயிட்டு வர்றது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தகப்பனார் வழியிலிருந்து சில சப்போர்ட்ஸ் கிடைக்கும், அல்லது உங்களுடைய தொழிலுக்கு தகப்பனார் உறுதுணையாக இருப்பார். உதாரணத்துக்கு தொழில் இன்னொரு ஒரு பத்து லட்சம் போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் அதை மேம்படுத்தலாம். எங்கே போய் கேட்குறதுன்னு தெரியாது, திடீர்னு அப்பா கொடுப்பார், அப்பா ஹெல்ப் பண்ணுவார். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். நல்லா உணர்ந்துக்கிடுங்க. ஹெல்த் ரிலேட்டடாக ஏதாவது தொந்தரவுகளில் இருக்கீங்க, உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் ஆரோக்கியம் மேம்படுகிற காலகட்டம் இக்காலகட்டம். ஹெல்த் ரிலேட்டடான இஷ்யூஸ் கண்டிப்பாக குறையும், அளவு குறையும். அதில் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உடல் நல தொந்தரவுகள் குறையும். ஜாதக ரீதியாகவும் ஒன்பதாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ அல்லது மூன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக ஆரோக்கிய தொந்தரவுகள் குறையும். அதுல மாற்று கருத்து அப்படிங்கிறது கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த தொழில் பண்றவங்க இருப்பீங்க பாருங்க. தொழிலில் கொஞ்சம் பிரச்சனையாக போயிட்டு இருக்குங்க, எதிரி தொந்தரவுகள் ஒன்றும் முடியல, காம்படிஷனில் போட்டு அழுத்துறாங்க தொழிலில் அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் அந்த எதிரி தொந்தரவுகள் எல்லாவற்றையும் அப்படியே கசக்கி புழிகின்ற காலகட்டம். எதிரி தொந்தரவுகளால் வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து உங்களை நீங்கள் மேம்படுத்தி கொள்ளுகின்ற காலகட்டம். ஆக அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டம் தொழில் ரீதியான போட்டிகளை வெல்வீர்கள், எதிரி தொந்தரவுகளை வெல்வீர்கள் அப்படிங்கிறது தான். ஆக ஆறு அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் வெற்றி உறுதி. இது ஒரு பக்கம். அதே போல வழக்குகள் ஏதேனும் நிலுவையில் இருக்கு, ஓடிக்கிட்டு இருக்கு, இந்த மாதம் இயரிங் வருது, நீங்க போய் முன்னிக்க வேண்டிய ஒரு அமைப்பு அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன், ஆஜராக வேண்டிய அமைப்பு இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு வெற்றிகளை பெற்றுத்தரும், வழக்குகளில் விஜயம் பெற்றுத்தரும்.
அந்த மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. அப்போது வழக்கு வழக்குகளில் வெற்றி, உங்களுடைய கரம் மேலோங்கி நிற்கிறது மாதிரியான ஒரு சூழல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரிங்களா? இது ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் தசாபுக்தி அடிப்படையிலையும் ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக வெற்றி உங்களை சாருங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அப்போ கொஞ்சம் விரைய செலவுகள் ஆகிறது நான் தப்புன்னு சொல்ல, வீண் செலவுகளாக அது இருக்குமே ஆனால் அந்த செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது பாயிண்ட். சரிங்களா? அப்போ வீண் விரய செலவுகளை குறைத்தல் வேண்டும். அதுவும் ஆறு பனிரெண்டு சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக அதிகரிக்கும், அதை குறைக்கணும். இரண்டாவது, இந்த காலகட்டம் சகோதர உறவுகளோடு சின்ன சின்ன உரசல், ஐ மீன் பங்காளி சண்டை அப்பப்போ ஏற்படுறது மாதிரியான ஒரு மாதம். அப்போ வீண் கருத்து வேறுபாடுகளை உடன்பிறப்புகளோடு எடுக்க வேண்டாம். ஒரு முக்கிய விஷயம், ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து செயல்படணும். அகெயின்ஸ்டான முடிவுகளை வீம்புக்குன்னு எடுக்காதீங்க. ரெண்டு பேரும் கலந்து ஆலோசித்து எடுங்க. இல்லை ஒன்றா சேர்ந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை ஒன்றா பூர்வீக சொத்து பிரிக்க வேண்டியது இருக்குன்னா கண்டிப்பாக கொஞ்சம் ஒரு குட்டி கலாட்டம் நடக்கும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் வெற்றி உங்கள் பக்கம், கவலை வேண்டாம். சரிங்களா? இந்த இந்த ஒரு விஷயத்தில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது மிக மிக நல்லது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஓரளவுக்கு நல்ல மேன்மையான காலகட்டமாக அமைகிறது. ஓவராலாகவே எல்லா அமைப்புகளுமே நன்றாக உண்டு. திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் சார்ந்த எந்த பாவகத்தையும் இந்த மாதம் கிரகங்கள் இயக்கவில்லை. ஆனாலும் இது கோச்சாரம். உங்கள் சுய ஜாதகப்படி இரண்டு ஏழு பதினொன்று இந்த மூன்றுல எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடந்தாலும் திருமணம் கைகூடி வந்துடும். இரண்டு ஐந்து பதினொன்று இந்த மூன்றுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் குழந்தை பாக்கியம் கைகூடி வந்துடும். அதுல நீங்க கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, அனைத்து துலாம் ராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.